அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறந்து விடாதீர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்தல் முஃமின், ஒரு மூமினான அடியான், இதா கான ஃபின் கிதாஇன் மினத் துன்யா வ இக்பாலின் மினல் ஆகிரா, உலகத்தை விட்டு மறுமைக்காக தயாரானால், நஸல இலைஹி மலாயிகத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து மலக்குகள் வருவார்கள். மலாயிகத்துர் ரஹ்மா, ரஹ்மத்துடைய மலக்குகள், நல்லவர்களுடைய உயிர்களை எடுத்துச் செல்லக்கூடிய மலக்குகள் வருவார்கள். பீதுல் உஜூஹ், அவர்களுடைய முகங்கள் வெண்மையாக இருக்கும். கஅன்ன உஜூஹஹுமுஷ் ஷம்ஸ், அவர்களுடைய முகங்கள் சூரியனுடைய பிரகாசத்தை போன்றிருக்கும். மஅஹும் கஃபனும் மின் அக்னாஃபில் ஜன்னah, அவர்களிடத்திலே சொர்க்கத்துடைய கஃபனுடைய துணிகள் இருக்கும். வஹனூதும் மின் ஹனூத்தில் ஜன்னah, சொர்க்கத்துடைய நறுமணங்களை சுமந்து வருவார்கள். ஹத்தா யஜ்லிசு மின்ஹு மத்தல் பஸர், அந்த மனிதனுடைய உயிர் பிரியக்கூடிய சூழ்நிலையில் உறவினர்கள் எல்லாம் அவனை சுற்றி நிற்கும் பொழுது இந்த மலாயிகத்துர் ரஹ்மா அவர்களுடைய பார்வை படும் அளவினுடைய தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள். மரணத்துடைய சபை, ஒரு மூமின் மரணமாக போகிறான், கொஞ்சம் கேளுங்கள் அவனுடைய மரணம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். மலக்குமார்கள், மலாயிக்கத்துர் ரஹ்மா, வெண்மையான முகங்களை சுமந்து கொண்ட மலக்குகள், சூரியனுடைய வெளிச்சத்தை தங்களுடைய முகங்களிலே கொண்டிருக்கக்கூடிய சுப்ஹானல்லாஹ், அந்த மலக்குகள் அந்த நல்ல அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படும் நேரத்திலே அவனுடைய பார்வை இருக்கும் தூரத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள். ஏன்? அவர்களால் அந்த உயிரை கைப்பற்றி செல்ல முடியாது. யார் வர வேண்டும்? யார் வர வேண்டும்? மலக்குல் மௌத் வர வேண்டும். மலக்குல் மௌத் வர வேண்டும். ஆம், மலக்குல் மௌத் அந்த மலக்குகளுடைய வருகைக்கு பிறகு வருவார். வந்து அவருடைய தலைமாட்டின் அருகிலே அமர்வார், அவருக்கு நெருக்கமாக அமர்வார். சொல்லுவார் அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து, உலகத்திலிருந்து சொர்க்கத்துடைய பயணத்துடைய தொடக்கத்தை தொடக்க தொடங்கக்கூடிய அந்த நல்ல ஆத்துமாவை பார்த்து சொல்லுவார், ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, சுத்தமான ஆத்துமாவே. ஏன் அந்த ஆத்துமா எதனால் சுத்தமாக இருக்கிறது? பாவங்களிலிருந்து சுத்தமான ஆத்துமாவே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாத ஆத்துமாவே, வணக்க வழிபாடுகளை சுமந்த ஆத்துமாவே, ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா உக்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரித்வான், வெளியே வா, வெளியே வா, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு உனக்கு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பொருத்தம் உனக்கு இருக்கிறது, அல்லாஹ் உன் மீது கோபம் கொள்ளவில்லை ஆத்துமாவே, அல்லாஹ் உன் மீது பொருந்த பொருந்திக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கிறான். கால தஆலா யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, வணக்க வழிபாட்டிலே அமைதி.